Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
வெப்டெக் சாஃப்ட்வேர் கம்பெனிலிருந்து கஸ்டமர் சப்போர்ட் வேலைக்காக ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ல உங்களுக்கு ஆங்கிலம் சிறந்ததாக பேச தெரியணும். இந்த ஜாப்புக்கு புது விண்ணப்பதாரர்கள் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்ல கேப் வசதி உங்களுக்கு செய்து தரப்படும். இந்த ஜாப்பை நீங்க நைட்லையும் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த ஜாப்ல விருப்பம் இருந்தா போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.